ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம். பயிற்சி 3.1ல் ஃபஸ்ட்டு கொஷினில் இருக்கிறது 4 கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கோடிட்ட இடங்களை நிரப்புக. 4 கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், பி கழித்தல் கியூ ஹோல் ஸ்கொயருன்னு கொடுத்துருப்பாங்க. அப்போது இது எந்த முற்றொருமை ஃபார்முலாவில் இருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர். அப்போது ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயருக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் கழித்தல் 2ab கூட்டல் பி ஸ்கொயருன்னு வரும். அப்போது ஏனா பி, கியூனா பி. அப்போது A is equal to P, B is equal to Q. அப்போது இந்த முற்றொருமையில் இது நீங்கள் அப்ளை பண்ணிங்க. அப்போது ஏ ஸ்கொயர்னா பி ஸ்கொயர், பி ஸ்கொயர் கழித்தல் 2 PQ, AB தானே, அதனால 2PQ கூட்டல் பி ஸ்கொயர்னா கியூ ஸ்கொயருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? இந்த முற்றொருமை வச்சு தான் இதுக்கு டேன்ஸில் நம்ம ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க, எக்ஸ் கூட்டல் 5 மற்றும் எக்ஸ் கழித்தல் 5 பெருக்கல் பலன். பெருக்கல் பலன்னா இது ரெண்டுமே பெருகணும். அப்படியே டைரெக்டாகவும் பெருக்கலாம், அப்படி இல்லைன்னா முற்றொருமை கூட நீங்கள் போட்டு பெருக்கலாம். அப்படி டைரெக்டாக போட்டு பெருக்குங்க. பாருங்கள், எக்ஸ் கூட்டல் 5 எக்ஸ் கழித்தல் 5. அப்போது இது எக்ஸ் எக்ஸுனா எக்ஸ் பெருக்கல் எக்ஸு, இது கூட்டல் கழித்தல்னா கழித்தல் வரும், 5 பெருக்கல் 5ன்னு வரும். அப்போது இது பெருக்குனிங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 25ன்னு வரும். அப்படி இல்லைன்னா இது முற்றொருமை பார்த்தீங்கன்னா ஏ கூட்டல் பி, ஏ கழித்தல் பியில் இருக்குது. அப்போது இதுக்கு முற்றொருமை ஏ கூட்டல் பி, ஏ கழித்தல் B is equal to A square கழித்தல் பி ஸ்கொயர் முற்றொருமை. அப்போது ஏ ஸ்கொயர்னா எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர்னா 5 ஸ்கொயர்னா 25ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி டைரெக்டாக பெருக்கினீங்கன்னா அதே ஆன்சர் தான் வரும். முற்றொருமை போட்டு பெருக்குனீங்கன்னா கூட அதே ஆன்சர் தான். அப்போது இதுக்கு டேஷில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 25ன்னு வரும். இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின், எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 4x கூட்டல் 4இன் காரணிகளின்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு இது எந்த முற்றொருமை வடிவில் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 4x கூட்டல் 4 is equal to இது எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும். இது 4 வந்து எப்படி எழுதலாம், 2 பெருக்கல் 2 எக்ஸுன்னு வரும், கூட்டல் இது 4 வந்து எப்படி எழுதலாம், 2 ஸ்கொயராக எழுதலாம். அப்போ is equal to இது எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 2, இது வந்து இது பி இது ஏ, அப்போ 2abன்னு வருதுங்களா. அப்போது 2 பெருக்கல் எக்ஸு பெருக்கல், அப்போது இது 2 ஸ்கொயருன்னு வருது. அப்போது இது பார்த்தீங்கன்னா எந்த வடிவில் இருக்குது? ஏ ஸ்கொயர் கழித்தல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர். அப்போது ஏ ஸ்கொயர் கழித்தல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர்னால் இது எந்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர். அப்போது ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர்னால் இதில் ஏ வந்து எக்ஸு, பி வந்து 2. அப்போது ஏ வந்து எக்ஸுனா எக்ஸ் கழித்தல் 2 ஹோல் ஸ்கொயர்னால் 2 முறை வரும். அப்போது எக்ஸ் கழித்தல் 2, அப்போ 2 முறை வரும். இதோட காரணிகள் இதுதான். அப்போது எக்ஸ் கழித்தல் 2 மற்றும் எக்ஸ் கழித்தல் 2, இதுக்கு இது 2 காரணிகள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் மூணாவதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது கொஷின், 24 AB square C square என்ற காரணியின் பெருக்கல் பலன். இது பெருக்கல் பலனில் எழுதணும். அப்போ பாருங்கள் 24ன்னு கொடுத்துக்குறாங்க. 24 நம்ம எப்படி பிரிக்கலாம்? ஃபர்ஸ்ட்டு 4 6 24ன்னு பிரிக்கலாம். அப்போது இந்த ஏ வந்து எவ்வளோ முறை கொடுத்துக்கிறாங்க? 4 6 24ன்னு பெருக்கலாம். அப்போது இந்த ஏ வந்து ஒரு முறைனா ஏ ஒரு முறை, பி வந்து 2 முறைனா பி பெருக்கல் பி 2 முறை, சி ஸ்கொயர்னால் இதுவும் 2 முறை போடுறோம், பெருக்கல் சி பெருக்கல் சி. அப்போது இது 4 நம்ம எப்படி பெருக்கலாம்? 2 பெருக்கல் 2. இந்த 6 எப்படி பெருக்கலாம்? 2 பெருக்கல் 3. அதுக்கப்புறம் பெருக்கல் ஏ பெருக்கல் பி பெருக்கல் பி பெருக்கல் சி பெருக்கல் சி. அப்போ இதுக்கு வந்து இந்த ரெண்டாவது ஸ்டெப்பு தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அப்போது 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் ஏ பெருக்கல் பி பெருக்கல் பி பெருக்கல் சி பெருக்கல் சி. புரிஞ்சுதுங்களா? இதுக்கு இதுதான் ஆன்சர் வரும். அவ்வளோதான் இதுக்கு.